என்னடா என்னமா கூட பார்த்து எரியற மாதிரி கூப்பிடு.
பொண்ணை பார்க்கலன்னா பொண்ணை பார்க்கலன்னா இன்னும் குழந்தை வரல,
எங்க நான் ஏண்டா ஒண்ணு ஒண்ணு எட்டு வர சொல்றேன்?
கொஞ்சமா அழுத்தமே அழைத்து வர சொன்னே.
குழந்தை இன்னும் வரல,
வரலையே,
ஏய், உன்ன வரவே இல்லடா.
இன்னுமா குழந்தை வரல.
வரலடா.
ஒருவேளை குறுக்கு இருக்குன்னு நின்று போச்சோ.
குறுக்க நின்று போச்சுடா. அது எங்க
சரி ஏறுங்க, வண்டி எடுங்க, வாங்க போலாம். இதே பக்கத்தில் இருக்கிற பத்துல அந்த லட்சுமி நாராயண ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
ஏண்டா
அஞ்சாயிரம் ரூபாய் கூட தராங்க புள்ள பார்த்தா. அவன் குறுக்கு நின்று போச்சு, புள்ள வரலன்றீங்களே.
என் என் குழந்தை எங்க பத்து மாசத்து குழந்தை குறுக்க
உங்க வீட்டை வந்தாலும் சொன்னாங்க வந்து புள்ள வரல புள்ள வரலன்னு. இன்னும் பெற்ற பெண்ணு வரலையா?
வரலடா.
பாப்பா
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க இருக்கிறாங்க?
ஓ
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க இருக்கிறாங்க?
தனித்தனி அறையில் இருக்கிறாங்களாம்.
தனித்தனியா எது சண்டையாடா?
இல்ல இல்ல, அவங்க ரெண்டு பேரும் கொரோனா.
இல்ல எங்க வேலூர் ஜெயில போட்டுக்கிட்டு அவருக்கு ஒரு ஜெயில எங்களுக்கு
சீ, அப்படியெல்லாம் பேசாதடா.
ஐயோ
டேய், எங்க அப்பா ரொம்ப நல்லவர் தெரியுமா? ரொம்ப நல்ல அப்பா தெரியுமா? என் செல்ல அப்பா தெரியுமா? எனக்கு வந்து ஒரு ஐஸ் கேட்டா ரெண்டு ஐஸ் வாங்கி கொடுப்பாரு.
சக்கிங் நடக்கிறதுக்கா?
சீ, வாய். என்னடா
இப்ப என்ன பண்ண?
என்னடா சும்மா
இந்த பக்கம் மறுத்து இந்த பக்கம் செய்.
என்னடா சொல்ற?
இன்னும் விட்டு நோண்டிங்க அந்தியா.
ஆமா, அதுக்கு வேற ஆள பாரு. மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு நானு.
நான் சொல்றது கேளு, அனாவசியமாலாம் பேசாத.
ஏன் என்னடா?
இப்ப என்ன நான் சொல்லிட்டேன் திரும்ப
ஏய் என்னடா? ஏய் என்னடா? என்ன
ரெண்டு மூணு மாசமா இதை கேட்காதே இருந்தேன் நான்.
என்னதான் உன் கதை? இங்க பாரு, அப்பா அம்மா இல்லாத நேரத்துல என்கிட்ட இப்படி தவறா பேசக்கூடாது. நீ பாக்குற பார்வை சரி கிடையாது, நீ பேசுற பேச்சு சரி கிடையாது. என்னை பத்தி வெளியில ஏதோ தப்பு தப்பா பேசுறியாமே, என் தோழி மாதிரிதான் சொல்றாங்க.
யாரு
என்னடா எழுமை என்னிடம் வேண்டி நீ தான் பேசுறியாமே, தப்பு தப்பா பேச.
யாரு உன்னை பத்தி போட்டு யாரு பொண்ணு தப்பு தப்பா பேசுறாங்க? இப்ப என்ன பேசுறாங்க? என்ன யாரு? என்ன என்ன
ஏய் என்ன வாடி போடி சொல்ற?
என்ன நெக்கல?
டேய், எங்க அப்பா கிட்ட சொல்லுவேன்.
எனக்கு கோவம் வந்தா மாமா பையில கை விடுவான்.
அம்மா பையனை கை விடுவியா?
வெத்தலை பாக்கு எடுத்துக்கிறதுக்கு அப்பா அம்மா அதை உட்காந்துறாங்க பாரு.
அம்மா அப்பா அப்பா.
மாணி, என்னடி?
என்னடா ஆசையா என் பொண்ணு ஒரு எதையும் மடியில உட்காருது, அப்பா மடியில உட்காரலாம்.
வேண்டாம்.
நான் அம்மா மேல யாருன்னா
டேய், உங்க அம்மா மேல ஏறு.
ஏறுவா?
ஏன் அந்த பொண்ணு பிறகாத முன்னாடி குழந்தை யாரு உங்களுக்கு? நான் தானே.
ஆமா, அது அப்பா குடல் பேத்து வச்சுக்கிறிய.
அப்ப அந்த அம்மா தானே என்ன வச்சுக்கணும். அதைத்தான் சொல்றேன். ஐயா கோச்சிக்கிற மீச. ஆ மாமா
என்னடா
டேய், கைய வைக்காதடா.
அப்பா, நீ இல்லாதப்ப தப்பு தப்பா பேசுறான் அப்பாவே.
கண்ணே, என்ன என்னம்மா சொன்ன?
அவனுக்கு அவனுக்கு சக்தி வைங்க முதல்ல.
என்ன சொன்னாமா?
தப்பு தப்பா பேசுறான்.
என்னடா பேசுன?
நான் அங்க சண்டை பண்ணிட்டு வரேன்.
சரி,
ஐயோ அம்மா தூக்கு தூக்கு தூக்குன்னு சொல்லுது. நான் பாவம்
இந்த
கேட்டியா? டேய், எப்படிப்பட்ட வார்த்தை வச்சிருக்க பொண்ணு கேப்பியா? டேய், மோசமான பொம்பளை என்னை பத்தி தெரியாது. கோவம் வந்துச்சு இல்லாத ஆக்கிடுவோம்.
ஏறு மகாராஜாக்கு உங்க அப்பா கூப்பிட்டுக்கிறாருன்னு சொன்னேன்.
சரி.
வரமாட்டோம்னு சொல்லிட்டு குறுக்கு வழி இறங்கி ஓடி இருந்தாங்க.
ஆ
அந்த வழி போவாதமா அந்த வழி போவாதமா முள்ளு இருக்கும்னு காலில் முள்ளு போட்டுட்டு தூக்குமா புடுங்குறான்.
சரி.
இது தப்பா?
ஆமாப்பா, முள்ளு அப்படியே குத்திடுச்சு. அப்படியே ரத்தம் வந்தது தெரியுமா?
ஏன் அதை மொட்டை மொட்டையா சொல்ற?
என்ன சின்னி வித்தெல்லாம் காட்டுனிய?
ஏய், பொண்ணை பார்த்து அப்படி பேசக்கூடாதுடா.
பத்தினி படவட்டா பத்து பேர் விட்டு தர விட்டான்.
அதெல்லாம் அதெல்லாம் அங்க.
சரி உக்காரு.
அமருங்கள் தம்பி, அமருங்கள்.
நில்லு நில்லு. அப்ப போசிங்க.
ஏய் ஏய் ஏய், என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
என்னம்மா எங்கெங்க கை வைக்கிறோம், நீங்க காட்டிட்டு நிக்கிறீங்க?
என்ன கையை வச்ச எப்படி நான்
பாம்பு நாயை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறேன். பாம்பு நாயை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறேன். கண்ட இடத்துல எல்லாம் விட்டா இப்படித்தான்.
தேவைப்பட்டா வச்சுக்கி, தேவைப்பட்டா விட்டு போ.
ஏன் என்னடா பண்ணுவ?
தேவைப்பட்டா வச்சுக்க, நான் விட்டுட்டு போ.
நீ செய்யற வேலையை சும்மாவா செய்யற?
ஏன் என்ன ஏன் என்ன
சும்மாவாடா செய்யற? ஏன் மாசமான வாங்கல, துட்டு வாங்கல, முப்பது ரூபாய்.
அப்படியே தூக்கி குடிக்க நீ
எங்கடா காலை வைக்கிற?
மாசம் முப்பது ரூபாய், ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் புடிச்சுக்கிறீங்க. அப்புறம் நான் வெண்டக்கா இருக்காதுல்ல.
இருக்கு இருக்கு.
குடிப்பு குடிப்பு பணம் சும்மா நாய்க்குன்னு இருக்க உள்ள புது நாய்க்கிட்டு போயிடுவான்.
ஆ பெரிய பெரிய எத்தனை நாய்க்கா நானு இன்னும் நக்கிட்டு ஒரு கூழ் பானையா?
என்னது இல்லப்பா, கதவு திறந்து போட்டா உள்ள பூந்து.
அம்மா, தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம்.
கண்ணே
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம், முதல் தெய்வம் தந்தை முதல் தெய்வம். தாய் தந்தை முதல் தெய்வம், மற்ற
முத தெய்வம் மற்றெல்லாம் பின் தெய்வம். முத தெய்வம் முத தெய்வம் முத தெய்வம் தாய் முத தெய்வம்.
பத்து மாதம் சுமந்து என்னை பெற்றெடுத்தீர், பாலூட்டி சீராட்டி இணை வளர்த்தீர். அம்மா, பத்து மாதம் சுமந்து என்னை பெற்றெடுத்தீர், பாலூட்டி சீராட்டி இணை வளர்த்தீர். அன்பே அன்பே என்று அரவணைத்தீர், அன்பே அன்பே என்று அரவணைத்தீர். அன்புடனே ஆசை மிக்க தந்தை நீரே.
நிறுத்து, நிறுத்து.
ஏப்பா என் பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா?
என்ன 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 கும்பகாரன் கொடுக்குறா?
என்னப்பா நான் எதை தப்பு செஞ்சேன்னு மன்னிச்சிருங்கப்பா.
சும்மா இருப்பா. அவன் அவன் என்ன பண்ணிக்கிறான்?
ஏப்பா பாட்டு
அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அடிக்கிறான் பாரு.
என்னடா பண்ண?
என்ன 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 பண்ற?
என்ன கும்கார ஊரு?
ஆ, பாட்டு கச்சேரி என்ன போட்டாங்க தபையில வாசிக்கிறதுக்கு.
என்ன ஊரு?
கடலூருக்கு அந்தாண்ட குடிகாடுன்ற கிராமம், குடிகார ஊர்களாத குடிகாடு என்ற கிராமம்.
ஹாய், குடிக்கிற அந்த ஊர்ல யாரும் குடிக்க மாட்டாங்கடா.
ஆ
அங்க இன்னிசை கச்சேரி நடத்துற சிவா.
ஆமா.
இந்த பாட்டு கச்சேரிக்கு தபையில வாசிக்க ஆள் இல்லைன்னு. இந்த பாட்டுக்கெல்லாம் எப்படி வாசிக்கிறதுன்னு எனக்கு தெரியாது.
ஆ சரி.
இந்த தம்பி மிருதங்கார்கிட்ட கேட்டேன், தம்பி எப்படிப்பா வாசிக்கிறதுன்னு.
ஆ
தொலைவுல நாடகம், அவங்க நத்தம் வந்து அந்த பாட்டை பாடுவாங்க, நான் வாசிக்கிறேன், அந்த மாதிரி பாடு பா வாசினா தெரியாது. பாட்டே பாடுவீங்க, வழி விடு பாப்பா, வழி விடு.
டேய் என்னடா?
அப்பா
வழிவிடுப்பா.
டேய்
டேய், கையெடு, உனக்கு எவ்வளவு சொன்னீங்களா?
அப்படியே அப்படியே இன்னைக்கு இன்னைக்கு வாசிக்கல.
அங்க அங்க போய்
ஏய், உன் வாசிப்புல நான் மயங்கிட்டு தெரியுமா?
ஆ
ஒரு தடவை எனக்கும் வாசிச்சு காட்டு.
ஆ இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. மிஸ்டேக் கிளம்புத்தே தவிர
கோவப்படாதீங்கப்பா.
அது ஏன் சொல்றதுன்னா, நல்ல உணவு பொண்ணா பிறந்திருந்தா ஒழுங்கா.
டேய், எங்க அப்பா யாரு? எங்க அப்பா நாளாரியா? எங்க அப்பா புடிய கட்டனா? இல்ல வேலை காமிச்சோனா? இல்ல பொறம்போக்கு பையனா? இல்ல கோடு குட்டியா? இல்ல வாங்கி தோணுனா? இல்ல வழி நகரவனா? இல்ல எங்க
இப்பதான் தெரிஞ்சு மேலால தெரிஞ்சுக்கிறேன்.
நானு
உன் பொண்ணு சொல்லித்தான் எனக்கே தெரியுது, எனக்கே தெரியுது.
அப்பா இது வரைக்கும் உங்களை இது வரைக்கும் தவறான ஒரு நாலு பேர் பேசுறவங்க நிறுத்தி வச்சிருப்படா.
ஏழு.
பேசாத தினத்தந்தி பேப்பர்ல கொடுத்துட்டு போகலாம். நீ இதை இப்ப பேசுன அந்த வார்த்தையெல்லாம்.
என்னடா ஆமாங்களாப்பா?
ஆ பொண்ணை ஏன் கூப்பிட்டீங்க? வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
எதற்குப்பா வாழ்த்துங்கள்?
அம்மா
உட்காரா உட்காரு, அப்பா மனுஷன் உட்காந்து வாழ்த்து.
ஏடா? ஓ அப்படியா, மரியாதை.
மரியாதை.
அப்ப வாழ்.
கண்ணே, இன்று போல் என்று மனம் போல் மாங்கல்யம் வச்சு வாழ்வா எழுந்துரு.
சீரோடும் சிறப்போடும் கண்ணுக்கு புருஷனை இழுத்தும் போக கடவுள்.
அதெல்லாம் உன் வீட்டுல கண்ணீர் குடிச்சோன்னு இழுத்து போறது இல்லையா?
ஏங்க, சீரோடும் சிறப்போடும் கண்ணுக்கு பிடித்தவனை திருமணம் செய்து வாழ கடவுது.
ஆ, அந்த மாதிரி சொல்லணும். கண்ணீர் குடிச்சோன்னு இழுத்து போன
அவனை சொல்லி குத்தம் கிடையாது. அவன் குடும்பம் அந்த மாதிரி குடும்பம், அவன் குடும்பம் அந்த மாதிரி குடும்பம்,
என்ன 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 என்ன
நக்குவாய் பை நக்குவாய் பை.
நாதாரி குடும்பம், நச்சுவாரி குடும்பம், வாங்கி துண்ண குடும்பம், பழுத்து நக்கிற குடும்பம், புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போய் வந்த குடும்பம்.
என்ன என் குடும்பத்தை ஏன்
மூடி. டேய் இந்த பார் சொல்லிடுவேன் நான். இந்த பார் வெளியே சொல்லிடுவேன்.
சும்மாவே
நாலு பேர் இந்த பார் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அசிங்கப்படுத்திடுவேன் நான், அவமானப்படுத்திடுவேன்.
என் குடும்பத்துல என்ன ஒரு ஒரு விரல விடு, ஒரு விரல விடு.
டேய் தூக்கு மாட்டி தொங்கிடுவேன்.
என்ன ஆ
டேய் ஒரு வேலை என்ன, அஞ்சு பேர்ல காட்டுடா தம்பி, அஞ்சு பேர்ல காட்டுடா.
நான் என் குடும்பத்துல என்ன கண்டீங்க?
ஏன் என்ன ஓடு.
என்ன என்ன பார்த்துட்ட? ஆ ஆ இன்னும் பார்த்துருப்பேன்.
ஆமா ஆமா, குப்பையை கிளம்பா எல்லாம் மயிர் மாரி அந்த காத்தான் உங்காத.
ஆ அது பல குப்பையை கிளம்புனா பரியல் விட்டு குப்பையை கிளறாருங்க, அங்கதான் இருக்கும் மயிர் மாதிரி.
ஏன் என்ன சொல்லட்டுமா? சொல்லட்டா? ஆமா நான் சொல்லிடுவேன்.
என் குடும்பத்துல என்ன
நானு நானே எவ்வளவு மனமே பொறு மனமே பொறு மனமே பொறுன்னு இருக்கிறேன் நானு. டேய் அப்பா, இவன் குடும்பம் என்ன மாதிரி குடும்பமா?
சரி, அவன் என்ன?
இவன் குடும்பம் என்ன மாதிரி குடும்பமா? கல்யாணம் ஆகாத இவன் தங்கச்சி இருந்தா பாரு அகிலாண்டம்.
ஆமா ஆமா.
கல்யாணம் ஆகாத முன்னாடியே மூணு பிள்ளைய கழிச்சுவேன்.
ஏய்
என்னடா சொல்ற?
அதனாலதான் இதனாலதான் பாத்தியா?
அவன் அசிங்கப்பட்டுட்டான் பாரு. இதனாலதான் சொல்ல மாட்டேன்
ஆ
சொல்ல மாட்டேன்னு இதுக்கு தான் சொன்னேன். அசிங்கப்பட்டியா? நானே ஏமாத்திர பொறுத்து இருக்குதுங்க.
ஆமா, என் பொண்ணு சொல்றது உண்மையா?
இல்லை இருங்க, அவசரப்படாது.
ஆ ஆ
நான் உங்க குடும்பத்தை பத்தி தரக்குறவா எதனா பேசணும்?
ஏன் என்ன
எதுவுமே பேசுற உன் பொண்ணை பத்தி தான் நீ பெருமையா பேசியிருந்த.
ஆமா.
இப்ப என் தங்கச்சி கல்யாணம் ஆகாத மூணு புள்ள கழிச்சது இங்க யாருன்னா கேட்டாங்களா?
ஏன் என்ன?
அப்ப மெய்தானா அது?
என்னதா
அப்ப உண்மைதானா?
மெய்தானா அது?
இப்ப நீ விளையாட்டுன்னு சொன்னியா?
நான் ஏதோ போட்டு வாங்கினேன், நீ தாண்டா உழைட்ட கரப்போக்கு.
இப்போ நான் தான் உண்மை சொல்லிட்டேனா? அவன் என் தங்கச்சி கல்யாணம் ஆகாத மூணு புள்ள கழிச்சா போ.
ஐயோ ஐயோ
மூஞ்சி இங்க இருக்குது, எங்க துப்பு?
ஐயோ மாத்தி தூக்கிட்டேனா? ஏய் சி, வெக்க இல்லாம சொல்றேன் நாலு பேர் சபையில.
என் தங் என் தங்கச்சி கல்யாணம் ஆகாத மூணு புள்ள கழிச்சதான் உங்களுக்கு தெரியும். ஏன் கழிச்சான்னு தெரியுமா?
ஏன்
ஏன் என்ன?
காரணம் இல்லாத ஒரு காரியத்தை செய்ய மாட்டாங்க.
ஏன் கேட்டா?
உண்மைதாங்க,
ஓ, இதுக்கு கூட காரணம் இருக்கா?
காரணத்தோட தான் செய்கிறான்.
ம்,
என்னடா
செம்பியம்பாக்கம் arutperunjothi nadaga mandram இந்த துறவிக்கு வர வேண்டிய காரணம் என்ன?
நமக்கு வழக்கு கொடுத்தாங்க வந்திருக்கிறோம்.
எதனால?
அம்மா காலம் சென்ற முனியம்மா அம்மா சொர்க்கம் போகணுன்றதுக்காக.
அம்மையார் முனியம் சொர்க்கம் கிடைக்கணும், இறந்தவர்கள் மறுபிறவி இருக்கக்கூடாது, சொர்க்கமா தெய்வமா அமரணும் அப்படின்னா நாடகம் வச்சாதான் ஏன்னா மூர்த்திகரம் கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஆடலும் பாடலும் வைக்கலாம், மூர்த்திகரம் கிடைக்குமா?
இருக்காது.
கரகாட்டம் வச்சா மூர்த்திகரம் கிடைக்குமா?
இல்ல இல்ல, மேல நாடு.
தெருக்கூத்தோ இல்ல ஒரு மேடை நாடகமோ இதை வைத்து ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவாங்க.
கண்டிப்பா
அதனால அவங்க செய்த பாவங்கள் விலகி புண்ணியம் போய் சேரும். அதனால சாம்ராஜ்யம் கிடைக்கும், மோட்ச சாம்ராஜ்யம் கிடைக்கும் தான் நாடகம் வச்சுக்கிறேன்.
கண்டிப்பா. உண்மைதான் உண்மைதான்.
அப்ப காரணமா தான் நாடகம் வச்சாங்க.
ஆமா.
அது மாதிரி தான் என் தங்கச்சி காரணமா மூணு புள்ள கஷ்டம்.
டேய், இந்த நாடகம் வச்சதுக்கும் உன் தங்கச்சி என்னமோ வெக்கமா இல்ல?
அது எப்படி எல்லாம்?
உன் தங்கச்சி நான் புள்ள கழிச்சதுக்கு ஒரு காரணம் சொல்றேன்.
ஏன் கழிச்சா தெரியுமா?
யா
ஏன் கழிச்ச?
எங்க வீட்டுக்கு எழுத்தப்போ இப்ப கல்யாணம் பண்ணி வந்தான்.
ஆ
சரி
ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷமா பார்த்தான், புள்ளையே பிறக்கல.
சரி. ஆ
தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணை இழுத்து போட்டு அடிக்கிறது.
அடப்பாவி,
எனக்கு புள்ள பெத்த கொடுக்க தெரியாதவன் என்னை ஏண்டி கல்யாணம் பண்ணி வந்தா கல்யாணம் பண்ணி வந்தான்னு அடிக்கிறது,
உன்னால ஒரு புள்ள கத்து கொடுக்க துப்பு இருக்குதா?
அடிக்கிறான். இது எதிர் உடைய எங்க பாப்பா இதை பார்த்துக்கினே இருந்தது.
ஆ ஓஹோ,
கல்யாணம் பண்ணி வந்து புள்ள பிறக்கலனால இவன் போட்டு அடிக்கிறான்.
போட்டு அடிக்கிறான்.
அப்ப நாம கல்யாணம் பண்ணி போனா புள்ள பிறக்கலாம், இவன் செஞ்ச காரியத்தானே அவனும் செய்வான், அடிப்பான்.
நாளைக்கு நம்மள அவன் போட்டு அடிப்பான். அதனால
அதனால கல்யாணம் பண்ணி போனா புள்ள பிறக்குமோ பிறக்காதோ முன்னெச்சரிக்கையாவே மூணு புள்ள காய்ச்சிக்கிறான். போதுமா?
ஆமா. டேய் சரி, மூணு புள்ள கழிச்சுட்டான்.
ஆமா.
அவளை இந்த இடத்துல திருமணம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா யாராவது காரி விடுவாங்க?
ஆ
எங்க போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்த?
ஓ இப்போ ஊரு அக்கம் பக்கம் தெரிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
ஏமா
தெரிஞ்சு போச்சேடா, யாரு கல்யாணம் பண்ணுவாங்க?
ஏமா அக்கம் ஊருக்கு தான் தெரியும், பக்கத்தூர் அக்கத்தூருக்கு தான் தெரியும்.
அந்த பொண்ணு வாழ்க்கை வீணா போச்சே.
என் தங்கச்சி கல்யாணம் ஆகுது மூணு புள்ள கழிச்சது. நான் தான் திருமணம் செய்து கொடுத்துட்டேன்.
எப்படி?
சென்னை மாநகரம் மெட்ராஸ்.
ஓஹோ,
கண்ணுக்கு தெரியாத இடத்துல
ஆஹ் அவனும் எங்க பாப்பாவை கல்யாணம் பண்ணும் போது எங்க பாப்பாவை என் மச்சான் சேர்ந்து அவனுக்கு ஒரு பையன் பிறந்துட்டான். ஆனா என் மச்சான் நினைச்சுக்கிறான் அவனுக்கு தரசுன்னு.
நமக்கு தலச புள்ள இல்லை.
ஆனா எனக்கு தெரியும் அது நாலாம் ஒரு புள்ளுன்னு.
ஏ
ஏய் வாடா. இதுக்காக நான் பஸ் சார்ஜ் போட்டு போய் மரியாதையா என்கிட்ட நடந்துக்கின்னா நான் கம்மன் இருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆமா,
என் வாயை கிளறி விட்ட வண்டி சார்ஜ் போட்டு போய் உன் மச்சானை கிளறிடுவேன்.
போக முடியாது.
ஏன்
பூரா முழுகி போச்சு மெட்ராஸ். கூலி எங்க போய் தேடுவ நீ?
நீதி மோகன்டா
நீ நீ மொத்தம் உனக்கு சந்து தாண்டா, எங்கன்னா தாவாரத்துல போய் பூந்து போற போ.
ஏன்பா? ஆமா, எனக்கும் கல்யாணம் ஆகும்.
இது புள்ள கலக்க துளூர் படுது.
இரு, எனக்கும் கல்யாணம் ஆகும்.
ஆ
அதுக்கப்புறம் குழந்தை பிறக்குமா பிறக்காதுன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
ஆமா,
அதனால முதல்ல நானும் புள்ள வாங்கிட்டுமா?
நீ என்ன பண்ற? திருக்கனூர் ஏரி கரைக்கு போ, சும்மா தான் கிடக்குறாங்களா பசங்க.
தமிழ்
வாய மூடு. ஒரு சந்தேகம்டா.
ஏண்டா நல்ல வார்த்தை சொல்லி கொடுத்தா பரவாயில்லை.
பொண்ணு கொடுத்து போய் சொல்றான்.
ஏன்?